Hi குட்டீஸ், welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 5th standard work புக்கில் இருக்க தமிழ் ஒர்க் புக்கில் இருக்கக்கூடிய செகண்ட் லெசனோட Answers தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாங்களா? ஓகே, நமக்கு செகண்ட் லெசன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, வாரி தந்த வள்ளல். வாரி தந்த வள்ளல் நம்ம பார்த்தோம்ல, வள்ளல் பெருமான், அவங்க அந்த லெசன் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் இருக்கக்கூடிய Answers எல்லாம் பார்க்கலாங்களா? பாருங்கள், ஃபஸ்ட்டு கண்டுபிடிப்பேன் விடையளிப்பேன். கொஸ்டின் கேட்கலாமா? ஒற்றை காலில் நிற்பது எது? ஒற்றை காலில் நிற்கும் கொக்கு. கோ இக்கு கொக்கு. அடுத்து பாருங்க, மென்று தின்ன உதவுவது. நம்ம எதுனாலும் வாயில போட்டால் எது நம்ம சாப்பிட்றதுக்கு உதவி செய்யுது? மெல்றதுக்கு பல்லு தானே. இப்போ பா இல் பல். சுவரில் ஊறுவது, சுவர்லலாம் எது ஊறும்? பள்ளி தெரியும்ல. பா இல் லி பள்ளி. பூவின் மறுபெயர் பூன்னு சொல்லுவோம். இன்னொரு பெயர் என்ன சொல்லுவோம்? மலர் சொல்லுவோமா? மா லா இர் மலர். அடுத்து பாருங்க, பூக்களை தொடுக்க கிடைப்பது. பூக்கள் ஒவ்வொரு பூக்களாக வச்சு நம்ம தொடுத்தோம்னா என்ன நமக்கு கிடைக்கும்? ஒரு மாலையாக அழகாக கிடைச்சிரும்ல. அப்போ மா லை மாலை. ஓகே, அடுத்து பாருங்க, இதில் இருக்கக்கூடிய அந்த ரவுண்டு அந்த வட்டமிட்ட சொற்கள்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா அது ஒரு வார்த்தையாக நமக்கு உருவாகும். அது என்னன்னு பாருங்க, என்ன எதெல்லாம் வட்டத்துக்குள்ளே இருக்கு? கோ இல் லி மா லை கொல்லிமலை. இப்போ பாருங்க, வல்வில் ஓரி ஆண்ட பகுதி எது அப்படின்னா கொல்லிமலை. நமக்கு அதுல இருந்து ஒரு ஆன்சர் நமக்கு கிடைச்சிருச்சு தானே. ஓகே, அடுத்து பாருங்க, உரிய சொல்லை எடுத்து எழுதுவேன். இங்க சில சொற்கள் கொடுத்துருக்காங்க, அதுல இருந்து கீழே கேட்கப்பட்ட வினாக்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த சொற்களை எடுத்து எழுதணும். இசையின் புகழ் பரப்புபவர் யார்? இசையின் புகழ், இசைனாலே நமக்கு பாணர். அடுத்து அரண்மனை வாயிலை காப்பவர். அரண்மனை வாயிலை காப்பவர் யாரு? வாயிற்காவலர். கொடை வழங்குபவர், கொடையெல்லாம் வழங்குபவர் வள்ளல். அரசவையின் தலைவர் அரசர். அரசவைக்கு தலைவரே அரசர் தான். அரசருக்கு ஆலோசனை கூறுபவர் யாரு? அமைச்சர் தானே. அரசருக்கு ஆலோசனை கூறுபவர் அமைச்சர். அடுத்து பாருங்க, யார் எதை சொல்லியிருப்பார்கள் இணைப்பேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? பாருங்க, ஃபர்ஸ்ட் ஒன், பசிக்கிறது உணவு தாருங்கள். நம்ம பார்த்தோமா வாரி தந்த வள்ளல் அந்த லெசன்ல இந்த வாக்கியம் யார் சொல்லியிருப்பா? பசிக்கிறது உணவு தாருங்கள் யாருன்னா குழந்தை. அடுத்து, அரசே உங்களை பார்க்க பாணர் ஒருவர் வாயிலில் வந்து நிற்கிறார். யார் சொல்லியிருப்பா? வாயிற்காவலர். அடுத்து பாருங்க, பொற்காசுகளை அள்ளித் தருக அப்படின்னு சொன்னது யாரு? அரசர். அடுத்து, குழந்தைகள் ஏன் அழுகின்றனர், உணவு கொடுக்க கூடாதா அப்படின்னு சொன்னது யாரு? அப்பா, அதாவது பாணர். அரசே தங்கள் ஆணைப்படி செய்கிறோம் அப்படின்னு சொன்னது யாரு? அமைச்சர். அடுத்து பாருங்க, உரையாடலை படிப்பேன் விடையளிப்பேன் சொல்லி கொடுத்துருக்காங்களா? இந்த உரையாடலை படித்துட்டு கீழே கேட்கப்பட்ட வினாக்களுக்கு நம்ம விடையளிக்கணும். அமுதனின் நண்பர் யாருன்னு கேட்டிருக்காங்க. அமுதனின் நண்பர் அரசர். அடுத்து பாருங்க, அனைத்து உயிர்களிடமும் காட்ட வேண்டியது எது அப்படின்னா அன்பு. அனைத்து உயிர்களிடமும் காட்ட வேண்டியது அன்பு. வள்ளல் இச்சொல்லை கொண்டு ஒரு தொடர் எழுதுகன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என்ன தொடர் எழுதலாம்னா, மக்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்பவர்களை வள்ளல் என்கிறோம். நீங்க உங்களுக்கு தெரிந்த தொடர்கள் சொற்றொடரை நீங்க எழுதலாம். சரிங்களா? கடையேழு வள்ளல்களுள் ஒருவர் பாரி இல்லை பேகன் ஏதாவது நீங்கள் போட்டுக்கலாம். அந்த வள்ளல்ன்ற வார்த்தை வந்து அந்த சொற்றொடரில் இடம்பெறணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒரு வாக்கியம் உருவாக்கணும். சரிங்களா குழந்தைங்களா? அடுத்து பாருங்க, புத்தகத்தில் தேடி எழுதுவோம். எல்லாமே புத்தகத்துல இருந்து கேட்கக்கூடிய கேள்விகள் தான். பாணரின் வீட்டில் தீர்ந்து போனவை எவை? பாணர் அவருடைய வீட்டில் எல்லாமே தீர்ந்துருச்சுல. நம்ம புத்தகத்துல என்ன கொடுத்துருக்காங்க? தானியங்களும் மாவும் தீர்ந்து போனவை. அடுத்து இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள விலங்கின் பெயர் என்ன? ரெண்டு விலங்கின் பெயர் வந்து இடம்பெற்றிருக்கும். ஒன்று பூனை, இன்னொன்று களிறு. களிறு அப்படின்னா நம்ம பாடம் எடுக்கும் போதே சொல்லிட்டோம், யானை. களிறு அப்படின்றது யானை. பாணர் அரசரிடம் எதை போல தம் துயர் துடைக்க உதவி கேட்டார்? கண்டறிந்து எழுதுக. பாருங்க எப்படி கேட்டார்னா, மரம் பழுத்து எல்லாருக்கும் பயன் தருவது போல எம் துயர் துடைத்து உதவுங்கள் என்றார். சரிங்களா? ஒரு மரம் எப்படி பழுத்தா மற்ற எல்லாருக்கும் உதவி செய்தோ அதே மாதிரி என்னுடைய துயர் நீக்க நீங்க உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி தான் அவர் கேட்டிருக்கார். அப்புறம் இறுதியாக அரசர் பாணரிடம் என்ன கூறினார் எழுதுக. இப்போ எப்படின்னா என்ன கூறினார் பாருங்க. இறுதியாக அரசர் பாணரிடம் நீரும் உமது சுற்றத்தாரும் குறைவின்றி நீடூழி வாழ்க என்று கூறினார். வாழ்த்தி அனுப்பிச்சிருக்காரு. அடுத்து வரைபடம் பார்ப்பேன் கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இங்கே வரைபடம் கொடுத்துருக்காங்க. அந்த வரைபடத்தில் என்னென்ன பிளேஸ், என்னென்ன இடங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, தேன்மொழியின் வீடு, இது அஞ்சலகம், அமுதா உணவகம், மாணிக்கனார் சாலை, மருத்துவமனை, நேரு சாலை, பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு இந்த படங்களை வச்சு நமக்கு கொடுத்துருக்காங்க. அதுல இருந்து கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்க. தேன்மொழி வீட்டிற்கு மிக அருகில் உள்ளது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ தேன்மொழி வீடு இங்கே இருக்கா? அதற்கு மிக அருகில் உள்ளது எது? அஞ்சலகம் தானே. ஓகே. அடுத்து பள்ளி அமைந்துள்ள சாலை. பள்ளி எந்த சாலையில் அமைந்திருக்கு? பள்ளி இங்கே இருக்கு, அது எந்த சாலை? நேரு சாலை. அடுத்து உணவகத்தின் பெயர். இங்கே இருக்கக்கூடிய உணவகத்தின் பெயர் என்ன? அமுதா உணவகம். அடுத்து தேன்மொழி பள்ளிக்கு செல்லும் போது பார்க்கக்கூடியது எதெல்லாம் பாப்பா? பள்ளிக்கு இந்த வழியாக தான் வரணும். அப்போ அவள் பார்க்கக்கூடியது மருத்துவமனை தான் பாப்பா. சரிங்களா? அடுத்து பாருங்க, கண்டுபிடிப்பேன் உரிய விடைக்கு டிக் குறி செய்வேன். இங்கே பாருங்க, நிறைய இடங்கள் கொடுத்துருக்காங்க. சிலம்பு நகர், வனிதாவின் வீடு, அருங்காட்சியகம், கடைவீதி, மருத்துவமனை, இளங்கோ குடியிருப்பு, எழில் நகர், பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. பள்ளி அமைந்துள்ள நகர் எது அப்படின்னு சொல்லிட்டு பள்ளி இங்கே இருக்கா, அது எந்த நகரில் அமைந்திருக்கு? எழில் நகர். அப்போ எழில் நகர், இதுதான் ஆன்சர். அடுத்து அருங்காட்சியகத்திற்கு அருகில் உள்ளது எது? அருங்காட்சியகம் எங்கே இருக்கு? இங்கே இருக்கு. அதற்கு அருகில் என்ன இருக்கு பாருங்க. இது அருங்காட்சியகம்னா இது பக்கத்திலேயே பூங்கா இருக்கு, அப்போ பூங்கா தான். அடுக்குமாடி குடியிருப்பின் பெயர் என்ன?
இங்கே இருக்கிறதுலே அடுக்குமாடி குடியிருப்பு எது? இதுதானே அடுக்குமாடி குடியிருப்பு. அப்போ அந்த குடியிருப்பின் பெயர் இளங்கோ குடியிருப்பு. அடுத்து நீச்சல் குளம் எங்கே அமைந்துள்ளது? நீச்சல் குளம் பூங்கா வளாகத்தில். இங்கே இருக்கு பாருங்க, நீச்சல் குளம் பூங்கா வளாகத்தில் தான் அமைந்துள்ளது. ஓகே, அடுத்து பாருங்க, குறிப்புகளை படிப்பேன் வரைவேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே சில குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஒரு 6 குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து இந்த மாதிரி ஒரு படம் நீங்கள் இந்த இடத்துல வரையணும். பாருங்க, கட்டத்தின் நடுவே உன்னுடைய வீட்டை வரைக. இப்போ இதுலேயே சென்டரில் நம்ம வீட்டை வரைஞ்சுக்கிறணும். அடுத்து உன் வீட்டிற்கு முன்புறம் மற்றும் பின்புறம் உள்ளதை வரைக. உங்கள் வீட்டிற்கு, இப்போ என்னுடைய வீட்டிற்கு பக்கத்தில் சைடில் இருக்கிறத நான் வரைஞ்சிருக்கேன். உங்கள் வீட்டிற்கு முன்புறம் அப்புறம் பின்புறம் உள்ளதை நீங்கள் வரையணும். அடுத்து பாருங்க, உன் வீட்டிற்கு இடதுபுறம் மற்றும் வலதுபுறம் உள்ளதை வரைக. அப்புறம் இடதுபுறம் என்ன இருக்குது, வலதுபுறம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் வரையணும். அடுத்து உன் வீடு இருக்கும் சாலையை வரைக. இந்த மாதிரி சாலை போட்டு வீடு வரையணும். அந்த சாலையில் சந்திக்கும் பிற சாலைகளை வரைக. இந்த மாதிரி சாலை வரைஞ்சோன்னா அந்த சாலையிலிருந்து சந்திக்கும் பிற சாலைகளை அப்படி வரையணும். அதுக்கடுத்து பாருங்க, சாலை ஓரங்களில் இருப்பதை வரைக, இடையிடையே மரங்கள் வரைக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இந்த குறிப்புகளை பயன்படுத்தி நீங்களும் இந்த இடத்த பயன்படுத்தி ஒரு அழகான படம் வரையணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, விரைவாக படிப்பேன், படித்த நேரத்தை குறிப்பேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே உள்ள சொற்கள்லாம் எவ்வளோ நேரத்தை நீங்கள் படிக்கிறீங்களோ அந்த நேரம், முதல் தடவை படிக்கும் போது உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு 4 முறை படிக்கும் போதும் உங்களுக்கு எந்த நேரம் ஆச்சு அப்படின்ட்டு அந்த நேரத்தை இங்கே குறிக்கணும். அடுத்து பாருங்கள், இங்கேயும் ஒரு பத்தி மாதிரி கொடுத்துருக்காங்க. இதையும் படித்து உங்களுக்கு உண்டான நேரத்தை இந்த இடத்துல நீங்கள் குறித்து வைக்கணும். சரிங்களா? அடுத்து ஒளிப்பேன் அறிவேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது என்னன்னு சொல்லுவோம்? ஒற்றை கொம்பு. இது இரட்டை கொம்பு. இப்போ நம்ம எல்லாம் படிச்சிருக்கோம்ல, கே ஞே சே தே அந்த எழுத்துக்கள் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து கீழே கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்க. விடுபட்ட எழுத்தை நிரப்புவேன்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? அதில் இங்கே டேஸ் கொடுத்து இங்கே ஒரு வார்த்தை. இப்போ இது என்ன வரும்? இந்த படத்தை பாருங்க, செங்கலின் மேல் சேவல் நிற்குதா? அப்போ அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. செங்கல், செங்கலுக்கு முதல் எழுத்து சே. அதே மாதிரி சேவலுக்கு முதல் எழுத்து சே. இப்போ சேவுக்கும் சேவுக்கும் இடையுள்ள டிஃப்ரெண்ட், அதுக்கு உண்டான வார்த்தையை தான் நம்ம எழுதுகிறோம். அடுத்து தென்னை மரத்தில் இருந்து தேங்காய் கிடைக்கும். அடுத்து அட்டை பெட்டியில் பேரிக்காய்கள் இருந்தன. இந்த மாதிரி நீங்களும் எழுதணும். அடுத்து பாருங்க, படிப்பேன் இணைத்து படிப்பேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இங்கே ஒவ்வொரு எழுத்தாக கொடுத்துருக்காங்க. அப்புறம் இரண்டு இரண்டு எழுத்துக்களாக கொடுத்துருக்காங்க. அப்புறம் 3 எழுத்து இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் இணைத்து நீங்கள் படிக்கணும் அந்த எழுத்துக்கள். அதே மாதிரி அட்டவணையை படிப்பேன் விடை எழுதுவேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இங்கே அட்டவணையில் என்னென்ன வார்த்தைகள் இடம்பெற்றிருக்கு அதை படிச்சுட்டு கீழே உள்ள வினாக்களுக்கு விடையளிக்கணும். இங்கே பாருங்க, இதில் உனக்கு பிடித்த சொற்கள், இப்போ நீங்கள் படித்த இந்த சொற்கள்லையே உங்களுக்கு பிடித்த சொற்கள் எது எதுவோ அதை இந்த கட்டத்தில் எழுதணும். சரிங்களா? நான் எனக்கு பிடித்த சொற்களை எழுதி வச்சிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பிடித்த சொற்களை இதிலிருந்து எடுத்து எழுதணும். அடுத்து பாருங்க, உன் நண்பர்களுக்கு பிடித்த சொற்கள். நீங்களும் உங்கள் நண்பர்களும் பேசிட்டு இதில் எனக்கு இந்த சொற்கள்லாம் பிடிக்குது, உங்களுக்கு என்ன சொற்கள் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அதன்படி இங்கே நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கு பிடித்தமான சொற்களை இங்கே எழுதணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, படிப்பேன் மகிழ்வேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அரசர், ஆதிரன், உழவர், நீச்சல் இதை பற்றி கொடுத்துருக்காங்க. அதை படித்து நீங்கள் மகிழுங்க. அதே மாதிரி படிப்பேன் சிறகடிப்பேன் எதற்காக எதற்காகன்னு சொல்லி ஒரு பாடலே கொடுத்துருக்காங்க. பிறந்தநாள் விழா அப்படின்ற ஒரு பாடலை இங்கே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, நானே செய்வேன், தலைமுறைகள் இச்சொல்லில் இருந்து உருவாகாத சொற்கள் எவை? பாருங்க, தலைமுறைகள் அப்படின்ற ஒரு சொல்லிலிருந்து நம்ம நிறைய சொற்கள் உருவாக்கலாம். ஆனால் அதிலிருந்து உருவாகாத சொற்கள் தான் நம்ம கேட்டிருக்காங்க. அதிலிருந்து உருவாகாத சொல் தழை, கலை. இந்த ழையும் இல்லை, இந்த லையும் இல்லை. அதனால அதிலிருந்து உருவாகாத சொற். அடுத்து படங்களை வரிசைப்படுத்தி உரிய எண்ணை எழுதுக. முதல்ல இந்த படங்களை பாருங்க. மழை வருது, குடை இருக்கு, அதை காகம் தூக்குது. இந்த கான்செப்ட் தான் இந்த படத்தில் கொடுத்துருக்காங்க. அப்போ ஃபர்ஸ்ட் எது வரும்? மழை பெய்யும் போது குடை என்ன பண்ணிருச்சு? பறந்து வந்து கீழே விழுகுது. அதை பார்த்த காகம் என்ன பண்ணுது? அந்த குடையை தூக்கிட்டு போகுது. அப்புறம் அந்த குடையை எடுத்துட்டு போய் எங்கே வைக்குது? அதோட கூட்டுக்குள்ளே வைக்குது. அந்த கூட்டில் அந்த காகத்தோட குஞ்சுகள்லாம் உட்காந்துருக்காங்கல்ல, ஸோ அவங்களுக்கு பாதுகாக்கக்கூடிய விதமாக அந்த குடையை வைக்கிது. அடுத்து பாருங்க, அள்ளி கொடுக்கும் வள்ளல் என்ற தொடரின் பொருளை தேர்ந்தெடுக்க. அள்ளி கொடுக்கும் வள்ளல்னா கொடைத்தன்மை உடையவர். அப்புறம் வல்வில் ஓரியிடம் பொருள் வேண்டி சென்றவர் யார்? யார் சென்றா? பாணர் தானே. ஓகே. அடுத்த அறிவிப்பை படித்து பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த அறிவிப்பு பாருங்க. பட்டுக்கோட்டை ரயில் நிலைய கால அட்டவணை. ஒரு தொடர்வண்டி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு அங்கே நம்ம ரயில்வே ஸ்டேஷன் போனாலே நமக்கே தெரியும் எந்த இடத்துல ஆரம்பிக்குது, எப்போ போய் சேருது, அதுக்கு உண்டான கட்டண விவரங்கள்லாம் என்னென்னன்ட்டு. இப்போ நமக்கு எல்லாம் ஃபோன் வந்துடுது, ஃபோன்லேயே நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். ஆனால் ஆரம்பத்தில் நம்ம நேரடியாக போய் தான் இந்த விவரங்கள்லாம் தெரிஞ்சுக்கிற முடியும். இந்த மாதிரி தான் ஒரு அட்டவணை மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க. அதுலேருந்து கீழே கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க. திரு என தொடங்கும் எந்தெந்த ஊர்களை தொடர்வண்டி கடந்து செல்கிறது? பாருங்க, திரு அப்படின்றத பாருங்க, திருத்துறைப்பூண்டி இருக்கு, திருவாரூர் இருக்கு. இது ரெண்டு தான் திரு என்ற இதில் வந்து தொடங்கக்கூடிய ஊர் பெயர்கள். அடுத்து யார் யாருக்கு கட்டண சலுகை வழங்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்க. மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு கட்டண சலுகை உண்டு. அப்போ யார் யாருக்கு கட்டண சலுகை வழங்குறாங்க? மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு கட்டண சலுகை வழங்கப்படுகிறது. அடுத்த அறிவிப்பு பலகையில் தொடர்வண்டி நிலையம் என்பதற்கு வேறு என்ன பெயர் கொடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ தொடர்வண்டினும் சொல்லலாம், இன்னொன்று எப்படி சொல்லலாம், ரயில் நிலையம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அடுத்து பாருங்க, உனது தொடர்வண்டி அல்லது பேருந்து பயணத்தின் அனுபவத்தை எழுதுக. பேருந்து பயணம் நம்ம எல்லாருக்குமே சாதாரணமாகத்தான் இருக்கும். ஆனால் என்னுடைய தொடர்வண்டி பயணம் கொஞ்சம் வித்தியாசமானது. நான் முதன்முறையாக தொடர்வண்டியில் பயணம் செய்தபோது எனக்கு எல்லையில்லா மகிழ்ச்சி ஏற்பட்டது. நான் களைப்பில்லாமல் செல்வதற்கு இப்பயணம் உதவியது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னோட அனுபவத்தை நான் எழுதியிருக்கேன். நீங்கள் வந்து உங்களோட அனுபவத்தை நீங்கள் இந்த இடத்துல எழுதணும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், அதாவது நானும் எனது குடும்பமும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஒரு அந்த பையன் வந்து அவனை பற்றியும் அவனது குடும்பத்தை பற்றியும் இங்கே எழுதியிருக்காங்க. நம்மளும் அந்த மாதிரி எழுதணும். இங்கே உங்களுடைய புகைப்படத்தை ஒட்டிக்கிறணும் இந்த கட்டத்தில். அதில் கீழே வந்து நான் ஓவியம் வரைவதில் ஆர்வம் கொண்டிருக்கிறேன், என் அண்ணன் புத்தகங்களை படிப்பதில் ஆர்வம் கொண்டிருக்கிறான், பெற்றோர் எங்கள் வளர்ச்சியில் ஆர்வம் கொண்டிருக்கின்றனர் அப்படின்னு நான் எழுதியிருக்கேன். ஒரு மாடலாக வச்சுட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் யார் இருக்காங்க, ஒவ்வொருத்தரும் எதன் மீது ஆர்வம் கொண்டுள்ளனர் அப்படின்றத நீங்கள் இந்த இடத்துல எழுதணும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, எண்களுக்கு ஏற்ப எழுத்துக்களை கொண்டு தொடர்களை உருவாக்க நிலவனுக்கு உதவுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இங்கே எண்கள் இங்கே பாருங்க, எக்ஸாம்பிளாக ஒரு எண்ணுன்னா ஒரு எழுத்து வரணும், ரெண்டு எண்ணுன்னு கொடுத்துருக்காங்கன்னா ரெண்டு எழுத்து இந்த இடத்துல இடம் பெறணும், மூன்றுன்னு கொடுத்துட்டாங்கன்னா மூன்று எழுத்துக்கள் இங்கே இடம் பெறணும், நான்குன்னு கொடுத்தாங்கன்னா நான்கு எழுத்துக்கள் இங்கே இடம் பெறணும். அதே மாதிரி நம்ம எழுதலாமா? ஒன்றுக்கு நம்ம என்ன எழுதலாம்? தைன்னு எழுதலாம். ரெண்டு எண்களுக்கு நீ பேசு. அதுக்கடுத்து கைமேல் பணம் அந்த மாதிரி எழுதலாமா? ஏன்னா ப நா இம் மூன்று எழுத்துக்களை கொண்டு தான் இப்போ இங்கே மூணுன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பூ மாலை போட்ட ஆண்டாள், பூ மாலை போட்ட ஆண்டாள். பூ என்பது ஓர் எழுத்து, மாலை என்பது இரண்டு எழுத்து, போட்ட என்பது மூன்று எழுத்து, ஆண்டாள் என்பது நான்கு எழுத்துக்களை உடையது. சரிங்களா? அடுத்து பாருங்க, எனது ஓய்வு நேரம் அப்படின்னு சொல்லி இங்கே எக்ஸாம்பிளாக கொடுத்துருக்காங்க. இங்கே என்ன இந்த பையன் என்னென்ன செய்வான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பெற்றோருக்கு உதவுவேன், நூலகம் செல்வேன், கடைக்கு செல்வேன், படங்கள் வரைவேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்மளோட ஓய்வு நேரத்தில் நம்ம என்னென்னலாம் செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்ம இங்கே எழுதணும். பெற்றோருக்கு உதவுவேன், நண்பர்களுடன் விளையாடுவேன், புத்தகங்கள் படிப்பேன், வீட்டை தூய்மை செய்வேன் அப்படின்னு நான் எழுதிருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ அதை இந்த கட்டத்தில் எழுதுங்க. அடுத்து பாருங்க, உங்கள் வீட்டில் ஓய்வே இல்லாமல் இருப்பது எது, அதை வரைந்து அது குறித்து எழுதுங்களேன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பாருங்க, நம்ம வீட்டில் ஓய்வே இல்லாமல் நாள்தோறும் இயங்கி கொண்டிருப்பது எது? கடிகாரம் தான். அதனால தான் நான் கடிகாரத்தை வரைஞ்சிருக்கேன். பாருங்க, என் வீட்டில் ஓய்வே இல்லாமல் இருப்பது கடிகாரம். நான் பள்ளி செல்லும் போதோ அல்லது வேறு எங்காவது செல்லும் போதோ அது உரிய நேரத்தை காட்டும். காலையில் நான் விழிப்பதற்கு உதவியாக குறித்த நேரத்தில் சத்தமிடும். நம்ம அலாம் வச்சுலாம் படுப்போம்ல, காலையில் எந்திரிச்சு படிக்கலாம், இல்லை காலையில் எந்திரிச்சு இந்த ஒர்க்கெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அலாம் வைப்போம்ல. ஸோ அந்த அலாம் மூலயமா தான் நம்ம சீக்கிரம் எந்திரிக்கிறோம். இப்போ கடிகாரம் வந்து நமக்கு ஓய்வே இல்லாமல் அது இயங்கிக்கிட்டே தானே இருக்குது. ஸோ இதுதான் இந்த கடிகாரத்தை பற்றி வரைஞ்சு அதை பற்றி நான் எழுதியிருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஓய்வு இல்லாமல் இயங்கி கொண்டு இருக்கக்கூடிய பொருளை பற்றி இந்த இடத்துல வரைஞ்சு நீங்கள் எழுதுங்க. சரிங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம என்ன பார்த்தோன்னா 5th standard Tamil புக்கில் இருக்கக்கூடிய ஒர்க் புக்கில் இருக்கக்கூடிய செகண்ட் லெசன் ஆன்சர்லாம் பார்த்தோம். நெக்ஸ்ட்டு ஒரு கிளாஸில் தேர்ட் லெசன்ஸ் ஆன்சர்லாம் பார்க்கலாம். ஓகே குழந்தைங்களா, thank you.